உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 5. மதுரம் பாட்டியில் அருகில் சென்று அமர்ந்த சக்திவேல், என்ன பாட்டி வீட்டுக்கே வர மாட்டேங்கிங்க, உங்க பேத்தி வந்தாதான் வருவீங்களா? புன்னகை முகத்துடன் அவரிடம் மட்டும் கேட்டான். அப்படியெல்லாம் இல்லடா சக்தி, வயசாயிடுச்சுல பாட்டிக்கு, நடக்க முடியலடா அதான். என் பாட்டியை விட நீங்க தான் ரொம்ப யங்கா இருக்கீங்க, இதுல நடக்க முடியலையாக்கும் உங்க. ஏன் பாட்டி இப்படி போய் சொல்றீங்க? அது இருக்கட்டும், நேற்று நீ வீட்டுக்கு வந்தேன்னு தாத்தா சொன்னாரு, கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாம்ல, நாங்க வந்திருப்போம்ல. தாத்தா கிட்ட தான் பாட்டி பேச வந்தேன், நீங்க கோயில் போயிருக்கிறதா சொன்னாரு. ஆராதாவின் மனமோ அவன் தனக்காகத்தான் அங்கே வந்திருப்பான் என்பது புரிந்தது. அவனையே காண, ஆனால் சக்தியோ மறந்தும் கூட அவள் இருக்கும் பக்கம் திரும்பாமல் மதுரம் பாட்டியிடம் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தான். ஏனோ அவனது அந்த செய்கையில் அழுகை கண்களை கரித்து கொண்டு வர கஷ்டப்பட்டு கொண்டு அமர்ந்திருந்தாள். சரி பாட்டி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் என கூறியவன் மாடி நோக்கி செல்ல, இவர்கள் இருவரும் மௌனமாய் நடத்தும் நாடகத்தை பார்த்து கொண்டிருந்த மரகதவல்லி பாட்டி இவ்விருவருக்கிடையில் ஏதோ பிரச்சனை என்பதை மட்டும் அறிந்து கொண்டார். ஆராதனாவின் தவிப்பை உணர்ந்த மரகதவல்லி பாட்டி, அம்மாடி ஆராதனா, நீ ரொம்ப நாள் கழிச்சு இங்க வந்திருக்கேல, போமா போய் வீட்டை சுத்தி பார்த்துட்டு வா. அப்புறம் இந்த சக்தி பையன் மாடியில ஏதோ தோட்டம் போட்டு வச்சிருக்கான், போய் அதையும் பார்த்துட்டு வா என்று அவளை அனுப்பி வைக்க, தனக்கு தனிமை தேவை என்பதை உணர்ந்த ஆராதனா சக்தியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டுமென நினைத்து சரி பாட்டி என்றவாறு தனக்கு வைத்திருக்கும் ஆபத்து என்ன என்று தெரியாமல் மாடி நோக்கி சென்றாள். மாடி ஏறி சிறிது தூரம் நடந்தவள் சக்தியும் அவன் குடும்பத்தாரும் அனைவரும் காட்டும் பாசத்தை நினைத்து மனம் பாரமாக அங்கே உள்ள தூணில் சாய்ந்தாள். மனதில் உள்ள கவலைகளை குறைப்பதற்காக வீட்டை தன் விழிகளால் ஒருமுறை கண்டவள் தன் சிறுவயதில் சிவரஞ்சனியுடனும் சக்தியுடனும் சிரித்து மகிழ்ந்து ஓடி விளையாடிய இடம் என்பது நினைவுக்கு வர விழிகளில் கண்ணீர் வழிய விழிகளை மூடிக்கொண்டாள். கடிகார ஓசையில் கலைந்தவள் விழிகளை திறந்து மணியை பார்க்க நேரமாகிவிட்டதை உணர்ந்து கீழே செல்லலாம் என நினைத்து மாடிப்படி நோக்கி சென்றாள் ஆராதனா. அதே நேரம் மாடிப்படியின் எதிர்ப்புறம் சக்தியின் அறை விழியில் பட அதை கண்டவாறே இருக்க, ஆனால் அவளது மனமோ அறைக்குள் செல்ல சொல்ல சக்தியின் அறைக்குள் நுழைந்தாள். சக்தி அறையில் இருக்கிறானா என்று தன் விழிகளால் அறை முழுவதும் தேடியவள் அப்படியே உறைந்து நின்றாள். அவனது தலையணை முதல் திரைச்சீலை வரை ஒவ்வொரு பொருளும் அவளுக்கு பிடித்த வண்ணத்தில் இருக்க அதனையே மெய்மறந்து ரசித்தாள். தானும் சிவரஞ்சனியும் சிறுவயதில் எடுத்த போட்டோ. இவங்க எல்லாரும் என்னை இன்னும் மறக்காம ஞாபகம் வச்சிருக்காங்க, ஆனா நான் மட்டும் எப்படி மறந்தேன் கடவுளே என்று நினைத்தவாறு தன்னையே நொந்து கொண்டாள். பால்கனி நோக்கி சென்றவள் திரைச்சீலையை விலக்க அங்கே உள்ள பசுமையான வீட்டு மாடி தோட்டம் தன் பாட்டியிடம் எப்படி பால்கனியில் தோட்டம் இருக்க வேண்டுமென கூறியது போலவே இருப்பதைக் கண்டு மனம் நிம்மதியுற அப்படியே நின்றாள். அங்கே இருந்த கண்ணாடி ஊஞ்சலை கண்டவள் தன் சிறுவயதில் தாத்தாவிடம் மர ஊஞ்சல் வேண்டாம், எனக்கு கண்ணாடி ஊஞ்சல் தான் வேணும் அழுதவாறு கூறியது நினைவுக்கு வர அதனையும் ரசித்தாள். அதன் அருகில் சென்று அதில் அமர வேண்டுமென ஆசை இருந்தாலும் ஏனோ அந்த புல்தரை மீது நடக்க மனமில்லாமல் அப்படியே நின்று பால்கனி முழுவதும் சுற்றி பார்த்தாள். அங்கே பரந்தவாறு பூக்களுடன் இருந்த செடிகளையும் கொடிகளையும் புல்தரையின் நடுவில் தொட்டியுடன் கூடிய ஒற்றை வெள்ளை ரோஜா செடியையும் ரசித்தவள் ஏனோ அந்த இடம் முழுவதும் தனக்காகவே உருவாக்கப்பட்டதோ என நினைக்க தன் கவலைகள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியுடன் ரசித்தாள். ஏன் இங்க வந்த? உன்னை யார் இங்க வர சொன்னா? முதல்ல என் ரூம்பை விட்டு வெளியே போ என்று கத்திய குரலை கேட்டு திரும்பி பார்க்க அங்கே சக்தி உச்ச கோபத்தில் நிற்பதைக் கண்டாள். சக்தினா அது வந்து என்ன மன்னிச்சிடுங்க என்று ஆராதனா அவனது கோபத்தை பார்த்து திக்கி திணறி கூற, மன்னிக்கணுமா? நீதான் ஒரு தப்பும் பண்ணலையே, நான் ஏன் மன்னிக்கணும்? இங்க இருக்கிற எல்லாமே எனக்கு பிடிச்ச என கூறி முடிக்கும் முன்னே, ஆமா இங்க இருக்கிறதெல்லாம் உனக்கு பிடிச்சதான், நீ போனதுல இருந்து உன்னையே நினைச்சேன், உனக்கு பிடிச்சதெல்லாம் உங்க தாத்தா பாட்டிக்கிட்ட அவளுக்கு உங்களுக்கே தெரியாம அவங்க கிட்ட கேட்டு அதை எனக்கு பிடிச்சதா மாத்திக்கிட்டேன் பாரு, எல்லாம் என்னோட தப்பு தான், இதுல நீ மன்னிப்பு கேட்க என்ன இருக்கு? நான் இங்க இருக்கிறப்ப நீ சின்ன பொண்ணு, அப்ப எனக்கு எதுவும் தெரியாது என்று மறுபடியும் திக்கவே, சரி இப்ப பெரியவ தானே, கொஞ்சம் கூடவா என்ன நினைக்கல? சரி அதை விடு, என்னதான் நினைக்கல, இங்க உள்ள எல்லாத்தையுமா மறந்துட்ட? அவள் அருகில் வந்து கோபமாக கத்த எதுவும் பேச முடியாமல் அமைதியாகவே இருந்தாள் ஆராதனா. சொல்லு, அப்படித்தானே, ஏன் அமைதியா இருக்க? உன் மேல போய் பாசம் வச்சு உங்க அம்மா எங்க அப்பா எல்லாரும் போனதுக்கு அப்புறம் எல்லாம் எங்க வீட்டுல கேட்டாங்க பாரு, அவங்கள போய் சொல்லணும். தெரியலேன்னு சொல்றியே, உன்னால எப்படி இப்படி சொல்ல முடிஞ்சுது என கோபமாக கத்த அவனது வார்த்தையில் துடித்தவள் விழிகளில் கண்ணீர் வழிய நின்றவளை கண்டவன் அறையை விட்டு வெளியேறினான். அதன் பின் நேரம் சென்று இரவு தன்னறைக்கு வந்தவன் ஆராதனாவின் முகம் மட்டும் நினைவுக்கு வர பால்கனி நோக்கி சென்றான் சக்திவேல். அங்கே இருந்த கண்ணாடி ஊஞ்சலை கண்டவன் அதன் அருகே சென்று தரையில் அமர்ந்து தலையை ஊஞ்சலில் வைத்தான். அம்மு சாரிடா, நான் உன்னை ரொம்ப காயப்படுத்துறல, உன்னை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா வந்தேன், ஆனா நீ என்னை மறந்துட்டேன்னு சொல்லும்போது ரொம்ப கோவம் வந்துச்சு அம்மு. உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த ரூம்குள்ள நான் யாரையும் விட மாட்டேன், அப்புறம் நான் இந்த ஊஞ்சல்ல கூட உட்கார மாட்டேன், இதுல நீ மட்டும்தான் உட்காரணும்னு இன்னைக்கு கூட உன் கண்ணுல கண்ணீரை பார்த்ததும் நான் தான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு புரிஞ்சுது. உங்க அப்பா நீ சின்ன பொண்ணா இருக்கும்போது உன்னை நல்லா பார்த்துக்கிடணும்னு என்கிட்ட சொன்னார் அம்மு. அதுல இருந்து நீ என் வாழ்க்கை முடியிற வர உன்னை நான் நல்லா பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்ப கூட நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி தான் நினைக்கிறேன் அம்மு என புலம்பியவாறே அப்படியே கண்ணயர்ந்தான். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் டி-ஷர்ட்டும் ஸ்கர்ட்டும் அணிந்து ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தாள் ஆராதனா. உள்ள வாங்க எல்லாரும் வாங்க என கூறியவாறு சிலரை வெங்கடாச்சலம் அழைத்து வர எழுந்து நின்றாள்.
உட்காருங்க எல்லாரும், இவதான் என் பேத்தி ஆராதனா. நம்ம வாசுதேவன் பொண்ணா? நல்லா இருக்கியாம்மா? நானும் உனக்கு தாத்தா தான் வேணும் என்றார் அந்த ஊரின் கிராம அலுவலர். நல்லா இருக்கேன் தாத்தா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் போய் உங்க எல்லாருக்கும் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன். சரிம்மா, நீ போய் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு அப்படியே பாட்டியை வர சொல்லிருமா என வெங்கடாச்சலம் தாத்தா கூறினார். சமையலறை நோக்கி திரும்பியவள் வாசலில் சக்தியும் அவனது தந்தையும் வருவதைக் கண்டு அப்படியே நிற்க, என்னம்மா ஆராதனா அப்படியே நிற்கிற, எங்களை வான்னு கூப்பிட மாட்டையா? சிவநாதன் கேட்க, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, வாங்க உட்காருங்க மாமா, நான் போய் மோர் கொண்டு வரேன். அம்மு, எனக்கு மோர் வேண்டாம். சக்தியின் குரலில் திரும்பியவள் அவனது புன்னகை தவழும் முகத்தை கண்டு ம் என கூறியவாறு சமையலறை நோக்கிச் சென்றாள். மதுரம் பாட்டியும் வர அனைவருக்கும் மோரினை கொடுத்தவள் தாத்தாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். வேலையாள் வந்து சக்தியிடம் இளநீரை தர அதனை வாங்கியவன் ஆராதனாவினை காண அவளும் சக்தி அதனை வாங்குவானா இல்லையா என அவனையே கண்டாள். ஆராதனாவின் மொபைல் ரிங்காக பாட்டியிடம் கூறிவிட்டு அவளது அறைக்கு விரைந்தாள். இவர்கள் அனைவரும் பேசிக்கொண்டிருக்க ரஞ்சித் வருவதை பார்த்த மதுரம் பாட்டி, அட நம்ம ரஞ்சித் தம்பியும் வந்தாச்சு, இன்னும் என்ன ஜோசியர் மட்டும்தான் வரணும் நாள் குறிக்க என கூறினார். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா, மன்னிச்சிடுங்க என்றவாறு அனைவரிடமும் ரஞ்சித் மன்னிப்பு வேண்ட, பரவாயில்லப்பா, இன்னும் ஜோசியர் கூட வரல, அப்புறம் வாசிக்கு எப்படி இருக்கா? நல்லா இருக்கங்க ஐயா. ஜோஷியர் வந்ததும் கரும்பு அறுப்பதற்காக நாள் குறித்து முடிக்க வந்தவர்கள் அனைவரும் விடைபெற்று சென்றனர். இப்போது சக்தி, ரஞ்சித், சிவநாதன் மட்டுமே இருக்க கையில் கைபேசியுடன் வெளியே வந்தாள் ஆராதனா. அம்மாடி ஆராதனா, ரஞ்சித் தம்பி வந்திருக்கான் பாரு, சின்ன வயசுல எல்லாரும் ஒன்னாதான் இருப்பீங்க மதுரம் பாட்டி கூறினார். ஆரா எப்படி இருக்க? புன்னகையுடன் ரஞ்சித் கேட்க, நல்லா இருக்கேன், நீங்க என அவளும் பதிலுக்கு கேட்டாள். நல்லா இருக்கேன், அத்தையும் மாமாவும் காணுமே, அவங்க நேற்று தான் ஊருக்கு போனாங்க, வாசிகத்தைய கூட நேற்று நாங்கள் கோயிலில் வச்சு பார்த்தோம். சொல்லுச்சு அம்மா. என்ன கண்ணெல்லாம் செவந்திருக்கு, உடம்பு எதுவும் சரியில்லையா? அப்படிலாம் இல்லை ரஞ்சித், நைட்டு கொஞ்சம் சரியா தூங்கலாதான். அப்புறம் நீ என்ன படிச்சிருக்க? இருவரும் இப்படி பொதுவாக பேசிக்கொண்டே இருக்க யதார்ச்சியாக திரும்பிய சக்தியை கண்ட ஆராதனா அவனின் கோபமுகம் ஏன் என்று புரியாது விழித்தாள். இவன் மட்டும் ஆறான்னு கூப்பிடலாமா, நான் மட்டும் கூப்பிடக்கூடாதான்? அவ ஆறான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னதால தானே நீ அவளை மட்டும் அம்முன்னு கூப்பிடுற. என்கிட்ட எனக்காவது சிரிச்சு பேசியிருக்காளா? நீ எப்படா அவளை சிரிச்சு பேச விட்ட என்று தனக்குள்ளே புலம்பிக் கொண்டு நினைத்தவாறே ஆராதனாவினை காண அவள் தன்னையே பார்ப்பதை உணர்ந்து அவளிடம் கோபத்தை காட்ட விரும்பாதவனாய் அனைவரிடம் கூறியவன் வீட்டை விட்டு வெளியேறினான்.
ஆரா, ஏன் அமைதியாயிட்ட? ஒன்றும் இல்லை ரஞ்சித். சரி, நம்ம அப்புறம் பேசலாம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ம் சரி ஐயா, நான் போயிட்டு வரேன் ஐயா. ம் சரிப்பா. அப்புறம் உங்கள் சித்தப்பாவே போகிற வழியில் அவர் வீட்டில் விட்டுட்டு போப்பா. இல்லையா, நான் அந்த வழியாக போகலை என கூறியவாறு சக்தியின் தந்தையை காணாது சென்றான் ரஞ்சித் குமார். சக்தியின் கோபத்தையும் ரஞ்சித் அவர்கள் இருவரிடமும் பேசாததையும் கண்டவள் பாட்டியிடம் இவர்கள் பற்றி கேட்பதற்காக அவரின் அறை நோக்கி சென்றாள் ஆராதனா. நன்றி.